இந்த ஆடம்பரம் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆடம்பரமாக வாழ்ந்துட்டா பெண் அடிமைத்தனத்திலேருந்து விடுபட்டுடலாம். ஏழையாக இருக்கிற இப்போ ஏழைகள் எல்லா தட் எல்லா கட்டத்துலேயும் பெண் அடிமைத்தனம் இருக்குது. ஏழு ஏழ்மையிலையும் இருக்குது, நடுத்தர வர்க்கத்திலும் பெண் அடிமைத்தனம் இருக்குது. அதுபோல் பணக்காரங்க கோடீஸ்வர வாழ்க்கையிலும் இந்த பெண் அடிமைத்தனம் இருக்குது. அதனால் வந்து ஏழ்மை ஏழையாக இருக்கிறவங்களும் அடிமையாக தான் இருக்காங்க, பணக்காரங்களாக இருக்கிறவங்களும் அடிமையாக தான் இருக்காங்க, கோடீஸ்வரியாக இருக்கிற பொம்பளைங்களும் அடிமையாக தான் இருக்காங்க. வீட்டில் வீட்டு வேலைகளை செய்யக்கூடாது, இதுதான் அந்த மனப்பான்மை தான். நீ பணக்காரரானவுடனே என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கிறாங்க, ஆள் வச்சு வீட்டு வேலைகளை செஞ்சுக்கிறாங்க. ஆனால் அந்த மனப்பான்மை என்பது என்ன? பெண்கள் தான் இந்த வேலையை செய்யணும், ஆண்கள் இந்த வேலையை செய்யக்கூடாது. ஆண்களுக்கு நான் இந்த வேலையை செய்ய மாட்டேன், வீட்டில் உள்ள வேலைகளை நான் செய்ய மாட்டேன். பெண்களுக்கு ஆண்கள் ஆண்கள் இந்த வேலையை செய்யக்கூடாது, இந்த வேலையை பெண்கள் தான் செய்யணும். இந்த மனப்பான்மை தான் பெண் அடிமைத்தனமே தவிர, அந்த மனப்பான்மை இருக்கிறனால தான் நீ கோடீஸ்வரர் ஆனாலும் அந்த மனப்பான்மை இருக்குது. ஒரு கோடீஸ்வர பெண்ணிடமும் வீட்டு வேலையை நாம தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும், வீட்டு வேலைன்னா அது பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை இந்த கோடீஸ்வரராக இருக்கிற ஆண்களுக்கும் இருக்குது. ஒரு பணக்காரராக இருக்கிற பெண்களுக்கும் வீட்டு வேலையை நாம தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும். அந்த மனப்பான்மை தான் அடிமைத்தனம். அதனால் அடிமைத்தனத்திலேருந்து விடுபடணும்னா நீ பணக்காரராகிட்டா அடிமைத்தனத்திலேருந்து விடுபட்டுற முடியாது, நீ கோடீஸ்வரர் ஆகிட்டா அடிமைத்தனத்திலேருந்து விடுபட்டுற முடியாது. அந்த மனப்பான்மையிலேருந்து விடுபடணும். அந்த மனப்பான்மையிலேருந்து விடுபடணும்னா எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டே நீ அந்த மனப்பான்மையிலேருந்து விடுபட்டுடலாம். எளிமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டே அந்த மனப்பான்மையிலேருந்து விடு. இதுக்காக நீ கோடீஸ்வரர் ஆகணும், அந்த அடிமைத்தனத்திலேருந்து விடுபடணும். நம்ம வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, பணக்காரர் ஆகிட்டா வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ நம்ம அடிமைத்தனத்துலேருந்து விடுபட்டோம். எங்கள் வீட்டிலலாம் பெண்கள் அடிமையாக இல்லை, ஏன்னா வேலையெல்லாம் வீட்டில் உள்ள வேலைக்காரங்க செய்கிறாங்க. நாங்கள் அதனால தான் இப்போ நாங்கள் பணக்காரராக ஆனதுனால தான் எங்கள் வீட்டில் பெண்கள் அடிமையாக இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. தப்பு கணக்கு. அந்த வேலை பார்க்குறவங்க ஒரு பத்து நாள் லீவ் போட்டால் உடனே ஆண்கள் வந்து வாங்க நம்ம வேலையை பகிர்ந்து செய்யலான்னு வந்துருவானா? வரமாட்டான். அப்போ என்ன சொல்லுவான், வேலைக்கு இன்றைக்கி பத்து பத்து நாள் வரமாட்டாங்களா வேலைக்காரங்க, அப்படின்னா நீ தான் செய்யணும், பெண்கள் தான் செய்யணும். பெண்களும் ஆக நம்ம தான் செய்யணும். அடடா என்னடா இது பத்து நாள் லீவ் போட்டாங்களே இந்த அம்மா, வேலைக்கு இன்னும் வேறு ஆள் தான் பார்க்கணும் போல இருக்கு, இந்த மாதிரி லீவெல்லாம் தரமாட்டோம், நீ லீவ் போட்டால் நான் பார்க்க வேண்டியிருக்கு வேலையை, அப்படி நீ லீவ் போட்டால் மட்டும் என் வீட்டுக்காரர் வந்து வேலை பார்த்துருவாரா, அவர் பார்க்க மாட்டார் எப்போதும். அப்போ அந்த விடுமுறை வீ வீட்டு வேலைக்காரங்க லீவ் போடும்போதெல்லாம் பெண்கள் தங்களை அடி ஓஹோ நம்ம இன்னும் அடிமைத்தனத்திலேருந்து விடுபடலை, நாம் இன்னும் அடிமை தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க அப்போ தான் உணர்றாங்க. அப்போ பணக்காரராகிட்டா நம்ம அடிமைத்தனத்துலேருந்து விடுபட்டுறலாம் அப்படின்னு நம்ம நினச்சோம் பாருங்க, அது தப்புன்னு அப்போ தான் உணருது. கோடீஸ்வரர் ஆனால் கூட அந்த வீட்டு வேலைக்காரங்க லீவ் போட்டால் இன்னொரு வீட்டு வேலைக்காரங்க அந்த நாள் அந்த அன்னைக்கு வேலை பார்க்குற அவங்களுக்கு அந்த மாதிரி வசதி, பண வசதி இருக்கிறதுனால யார் வீட்டு வேலைக்காரங்க லீவ் போட்டாங்களா ஒரு நாலஞ்சு வேலைக்காரங்க இருப்பாங்க. நாலஞ்சு கா வேலைக்காரங்களை யார் லீவ் போட்டாலும் அதுக்கு அதுக்கு பதிலாக இன்னொருத்தர் வந்துடுவாங்க. அவங்களுக்கு அந்த வசதி. அந்த நாலு பேர் லீவ் போட்டாங்கன்னா நாலு பேரும் அந்த ஒரு கோடீஸ்வரர் வீட்டில் நாலு பேரும் வீட்டு வேலைக்காரங்க லீவ் போட்டால் அப்போ அந்த வீட்டில் உள்ள பெண்கள் தான் வந்து வேலை பார்க்கணும். அப்போ நாம் இன்னும் அடிமையாக தான் இருக்கிறோம், நாம் இன்னும் விடுதலை அடையலை அப்படிங்கிறத அப்போ தான் உணர்வாங்க. அப்போ அந்த மனப்பான்மையிலேருந்து விடுபடணும். வீட்டு வேலைக்காரங்க லீவ் போட்டாக்கா உடனே ஆண்கள்லாம் வாங்க நம்ம எல்லா வேலையும் பகிர்ந்து செய்யலான்னு வரமாட்டான். அப்போ அந்த மனப்பான்மையிலேருந்து விடுபடணும். இதுக்காக நீ கோடீஸ்வரர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் உண்மையான விடுதலை. நீ எளிமையாக வாழ்ந்து ஒரு க கணவன் மனைவி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்கிறாங்களா, அப்போ அவங்களுக்கு தான் மனப்பான்மை. அந்த பெண் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைந்து விட்டார்கள் என்று பொருள். அப்போ கோடீஸ்வரராக இருக்கிறாங்க பாருங்க, இன்னும் அடிமைத்தனத்தோடையே கோடீஸ்வரராக ஆகுறான் பாருங்க, அவன் இழிவு நிலையில் தான் இருக்கிறான். இன்னும் அடிமைத்தனத்தோடையே பெண் அடிமைத்தனத்தோடையே பணக்காரங்களாக இருக்கிறாங்க. வேலைக்காரங்க இல்லைன்னா அவங்க அந்த பெண்கள் தான் அந்த வேலையை செய்யணும். வீட்டில் உள்ள வேலைகளை அந்த பெண்கள் தான் செய்யணும். அப்போ அந்த பணக்காரங்களாக ஆனாலும் அடிமைத்தனத்தோடு இருக்காங்க. இன்னும் அடிமைத்தனத்தோடையும் இந்த ஆண்களிடம் அந்த சர்வாதிகார புத்தியும் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு இத்த எளிமையாக வாழ்ந்தே நீ அந்த மனப்பான்மையிலிருந்து விடுபட்டுட்டேன்னா அவங்க தான் உயர்ந்தவங்க. இதில் யார் உயர்ந்தவங்க? அந்த எளிமையாக வாழ்ந்து அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கிறாங்க பாருங்கள். ஒரு கணவன் தன்னுடைய வேலையை தானே பார்த்துக்கிறான், தன்னுடைய துணியை தானே துவைச்சிக்கிறான், தன்னுடைய இருப்பிடத்தை தானே க்ளீன் பண்ணுறது. அது மாதிரி பெண்களும் அவங்க வேலையை அவங்க பார்த்துக்கணும். கணவன் மனைவி சேர்ந்து செய்கிறது கிடையாது, அதெல்லாம் தீர்வே கிடையாது. கணவன் மனைவி சேர்ந்து இந்த வீட்டு வேலைகளை பகிர்ந்துக்கிறது அது தீர்வு கிடையாது. ஏ ஒரு நிரந்தரமான தீர்வு, ஒரு இயல்பான தீர்வு, எளிதான தீர்வு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கோ, அடுத்தவங்க வேலையை நீ செய்யாத. உன்னுடைய வேலையை மட்டும், உன்னுடைய உணவை மட்டும் நீ சமைச்சிக்கோ, உன்னுடைய துணியை நீ துவைச்சிக்கோ, உன்னுடைய இருப்பிடத்தை மட்டும் நீ செய், உன்னுடைய கழிவறையை நீ தூய்மை செய். அது மாதிரி மனைவியும் அவங்களுடைய துணியை நீ துவைச்சிக்கோ. நீ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற அந்த வேலையெல்லாம் வந்து எடுபடாது. என்றைக்கா இருந்தாலும் வந்து சண்டை வரும். நான் தான் எல்லாத்தையும் செய்கிறேன், நீ சும்மா தான் உதவி பண்ணுற அப்படின்னு சொல்லி என்ன தான் ஆண் கஷ்டப்பட்டு பண்ணாலும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது ஆண் என்ன தான் கஷ்டப்பட்டு பண்ணாலும் உடனே பெண்கள் என்ன சொல்லிடுவாங்க, நீ சும்மா தான் இருக்க, எனக்கு நீ அந்த அளவுக்கு ஒன்றும் ஹெல்ப்பே பண்ண மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிடுவாங்க. நான் தான் எல்லா வேலையும் பண்ணுறேன், சும்மா ஏதோ உதவி பண்ணுவாப்புல அப்படின்னு மற்றவங்ககிட்ட சொல்லிடுவாப்புல. அதனால் வந்து இது அந்த மாதிரி ஒருத்தருடைய உழைப்புக்கு அது பேர் வாங்குறதெல்லாம் அவங்க அந்த மாதிரி நடைமுறையெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்கோ. உன் வேலையை நீ செய், உன் குண்டியை நீ தானே கழுவுற, நான் என் குண்டியை நான் கழுவுறேன், உன் குண்டியை நீ கழுவிக்கோ. உனக்கு தேவையான உணவை நீ சமைச்சிக்கோ, எனக்கு தேவையான உணவை நான் சமைச்சிக்கிறேன். எனக்கு என்ன உணவு தேவைன்னு எனக்கு தான் தெரியும். என் உடம்புக்கு என்ன உணவு தேவை, அந்த உணவு சுதந்திரம் அது எனக்கு தான் தேவை. நான் நீ உனக்கு உன் உணவு நீ சமைச்சிக்கோ, உன் உணவு உனக்கு தகுந்த மாதிரியான உனக்கு பிடிச்ச உணவு நீ சமைச்சிக்கோ, எனக்கு பிடிச்ச உணவு நான் சமைச்சிக்கிறேன். நீ எதையோ ஒன்று சமைச்சு வைக்கிற, அது எல்லா நாங்கள் ரெண்டு பேரும் எல்லாருமே சாப்பிட்ணுங்கிறது ஒரு சர்வாதிகாரம். அதனால் எனக்கு என்ன பிடிக்குங்கிறதே தெரியாமல் போகுது. எனக்கு என்ன உணவு பிடிக்கும், நான் எவ்வளோ சாப்பிடுவேன், நீ சமைச்சு வச்சா கண்டிப்பாக சாப்பிட்டே ஆகணும் அப்படிங்கிற சர்வாதிகாரம். நீ சமைச்சே ஆகணும் அப்படிங்கிற கட்டாய அந்த மாதிரி பயமுறுத்துறது ஆண்களுடைய. பெண்கள்னால் நீ சமைச்சாகணும். பெண்கள் என்ன சொல்கிறாங்க, நான் சமைச்சா நீ சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி. அப்போது பிடிக்கிற நான் பிடிச்சாலும் பிடிக்கலனாலும் நீ சாப்பிட்டாகணும்.
அது அது மாதிரி வந்து அந்த மாதிரி தான் வந்து ஒரு சர்வாதிகாரம் நடக்குது. அதனால என்ன பண்ணால் அவங்க இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னா நிரந்தர தீர்வு எல்லா காலத்துலேயும் ஏற்படு, அவங்கவுங்க உணவை அவங்களே சமைச்சுக்குவாங்க. அதற்கு தகுந்தாற்போல் வீட்டோட வடிவமைப்பு இருக்கணும். தனித்தனி சமையலறை இருக்கணும், தனித்தனி குளியலறை. உன் குளியலறையை நீ க்ளீன் பண்ணு, உன்னுடைய டாய்லெட்டை நீ க்ளீன் பண்ணு, என்னுடைய டாய்லெட்டை நான் க்ளீன் பண்ணுறேன், என்னுடைய கழிவறையை நான் க்ளீன் பண்ணுறேன், உன் கழிவறையை நீ க்ளீன் பண்ணு, உன் உணவை நீ சமைச்சிக்கோ, உன் பாத்திரத்தை நீ நீ விளக்கிக்கோ, நீ சமைச்சு நீயும் சமைச்சு நீ நம்ம ரெண்டு பேரும் சமைச்சு வெளியில் எடுத்து வருவோம், உன் உணவை என்கிட்ட கொடு, என் உணவை பகிர்ந்து உண்ணு. இதுதான் தீர்வு. அப்போ நீ வந்து கோடீஸ்வரரானா பணக்காரரானா அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிற பற்றியா, அது வெறும் கற்பனை தான், அது அது உண்மை கிடையாது. வீட்டு வேலைக்காரங்களை வச்சுக்கிட்டாக்கா நம்ம வந்து தப்பிச்சிடலாம். மிக்சி கிரைண்டர் வாங்கினாலும் அந்த அந்த அதில் வந்து மசாலா அரைக்கிற வேலையை பெண்கள் தான் பார்க்கணும், ஆண்கள் பார்க்க மாட்டான். அப்போ மிக்சி கிரைண்டர் வந்துட்டனால அடிமைத்தனத்துலேருந்து தப்பிச்சிடலாம். அதுபோல் பெ பணக்காரங்களாயிட்டாலோ கோடீஸ்வரர் ஆகிட்டாலோ வீட்டு வேலைக்கு ஆட்கள் வைத்துக் கொள்வதால் நாம் அடிமைத்தனத்தை தப்பித்து விடலாம் என்று நினைப்பது வெறும் கற்பனை தான், மனப்பிராந்தி. வீட்டு வேலைக்காரங்க வரலன்னா அந்த பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் வந்து செய்ய மாட்டான். அப்போ அந்த மனப்பான்மையிலிருந்து தான் விடுபடணும். நம்ம பெண்ணடிமைத்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக நம்ம பணக்காரங்களாகிறதோ விடுதலை அடைய வேண்டும் அப்படிங்கிறக்காக பணக்காரங்களாகிறதோ அல்லது கோடீஸ்வரர் ஆகிறதோ தீர்வு கிடையாது. அப்போ அதற்காக தான் இவங்க ஏன் பணக்காரங்களாகிறாங்க, ஏன் பணம் சம்பாதிக்கிறாங்க? வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம், கார் ஓட்டுறதுக்கு ஆள் வச்சுக்கலாம், வீட்டு வே ஒரு வேலையும் நம்ம செய்ய வேண்டாம், வீட்டில் வந்தால் சும்மா இருக்கலாம், எந்த கவலையும் இல்லாமல் சும்மா இருக்கலாம் அப்படிங்கிறக்காக தான் பணக்காரங்களாகிறாங்க, கோடீஸ்வரர் ஆகிறாங்க. அதுக்கு நீ பணக்காரங்களாகணுங்கிற அவசியம் இல்லை. நீ ஹாயாக உன் வேலையை மட்டும் செஞ்சுட்டு நீ சும்மா இரு, அவங்கவுங்க வேலையை அவங்க செய்யட்டும். இதுக்காக போய் பணத்தை கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தூக்கத்தை தொலைச்சி எப்போ டென்ஷனை வரவழைச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு நிம்மதியான தூக்கம் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் இல்லாமல் ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும்? அதுக்கு எளிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அவங்கவுங்க வேலையை அவங்களும் செஞ்சுக்கணும். மற்றவங்களை அடிமைப்படுத்துங்கிற அந்த எண்ணம் இல்லாமல் அந்த மனப்பான்மை இல்லாமல் இருப்பது தான் உண்மையான விடுதலை. எப்படி பெண்ணடிமைத்த பெண்ணடிமைத்தனத்திலிருந்து பெண்கள் விடுதலை அடைய வேண்டுமோ அதுபோல் இந்த ஆண் சர்வாதிகார சிந்தனையிலிருந்து ஆண்கள் விடுதலை அடைய வேண்டும். இதற்காக நீ பணக்காரங்கள் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. கோடீஸ்வரனா எளிமையாக வாழ்ந்து உன் வேலையை நீ செய், என் வேலையை நான் செய்கிறேன். வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சு கொடு, என்னுடைய வேலைக்கு நான் வீட்டில் ஆளைக்கு ஆள் வச்சுக்கிறேன், உன் வீட்டுக்கு நீ ஆள் வச்சுக்கோ அப்படிங்கிறதும் வந்துடக்கூடாது. வீட்டு வேலைக்கு ஆள் வைத்துக் கொள்ளக்கூடாது, அது வந்து தப்பு. மனிதர்களை அவமானப்படுத்துகிற மாதிரி. வீட்டு வேலைக்கு உன்னுடைய பிளேட்டை நீ சாப்பிட்ட பிளேட்டை இன்னும் யாரோ ஒருத்தர் சம்பளம் கொடுத்து கழுவி வைக்கிற, இதெல்லாம் வந்து ஒருத்தர் அவமானப்படுத்துகிற மாதிரி. உன்னுடைய கழிவறை யாரோ ஒருத்தர் வேலைக்கு ஆள் வச்சு க்ளீன் பண்ணுற, இதெல்லாம் அவமானப்படுத்துகிற மாதிரி. மனிதர்களை அந்த மாதிரி அவமானமாக பார்க்கக்கூடாது. அந்த சிந்தனை தானே மனிதர்களை அசிங்கம் அந்த அவமானப்படுத்துகிற நோக்கத்தோடு பார்க்குறது.
அதுதானே வந்து பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கு காரணம். பெண்களை ஏன் அடிமைப்படுத்துகிற? அவங்கள ஒரு மனிதராக நீ நினைக்கல. பெண்களும் அடிமையாக இருக்காங்க, அடிமைத்தனத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ தங்களை வந்து அவங்கள ஒரு பொருட்டாக நினைக்கல. பெண்ணாகிய தன்னை வந்து அவங்க ஒரு பொருட்டாக நினைக்கல. தன்னுடைய உணர்வுகளை வந்து அவங்களுக்கு முக்கியமாக தெரில. அதுபோல் ஆணுக்கும் முக்கியமாக தெரில. அதே சிந்தனை தான் நீ வீட்டு வேலைக்கு ஆள் வச்சுக்கிற, உன்னுடைய கழிவறையை தூய்மை செய்வதற்கு வேலைக்கு ஆள் வச்சுக்கிற, உன்னுடைய வீட்டு பாத்திரத்தை உன்னுடைய துணிகளை துவைக்கிறதுக்கு ஒரு ஆளை வச்சுக்கிற. அதே சிந்தனை தான். பெண்ணை நீ அடிமையாக பார்க்குறல, அதுபோல் மனிதர்களையும் அடிமையாக தான் பார்க்குற. பணத்தை கொடுத்தா எப்படி பெண்கள் அடிமையாக இருக்காங்க? மாதம் தானே பணத்தை கொடுத்துட்ற, அந்த பணத்துக்காக பெண்கள் அடிமையாக இருக்காங்க. பணத்தை கொடுத்துட்டா போதும், சலுகைகளை கொடுத்துட்டா வேலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, வீட்டிலே இருந்துக்கோ அப்படின்னு சலுகைகளை கொடுத்துட்டா அவங்க வந்து அடிமையாக இருப்பாங்க. அந்த சிந்தனை இருக்குல்ல, மனிதர்களை அடிமையாக பார்க்குற அந்த சிந்தனை இருக்குல்ல, அதுதான் வீட்டுக்கு வேலைக்காரர்களை நியமிக்கிறதுக்கும் அதான் காரணமாக இருக்குது. ஆனால் ஒரு அதனால் நமக்கு வந்து அந்த சிந்தனை மனசு வந்து நல்லா இருக்கணும். மற்ற மனுஷங்களாக நம்ம அடிமையாக பார்க்கக்கூடாது, அடிமையாக பார்க்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம வேலையை நாமே செய்யணும். ஆனால் ஒரு வேலை நம்ம வந்து ஒரு தொழிற்சாலையில் வேலை பார்க்குறோம், அங்கே வந்து மேனேஜர் முதலாளிலாம் இருப்பாங்க. அப்படி அது வந்து அது இருந்து தான் ஆகணும். அந்த வேலைக்கு இயந்திர இந்த உலகத்துக்கு அது இருந்து தான் ஆகணும். ஆனால் ஒரு வீட்டில் வந்து இந்த அடிமைத்தனம் தேவையில்லை. நம்ம இன்னொருத்தரை இன்னொருத்தருக்கு மேலே நாம முதலாளி, இந்த சிந்தனையெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. வீடு என்பது வீடு என்பது வேறு, தொழில் என்பது வேறு. தொழில் என்பது அந்த ஏற்பாடு இருந்தால் தான் அங்கே வேலை நடக்கும். முதலாளி, கீழே வேலை பார்க்குறவங்க, மேனேஜர், அது கீழே வேலை பார்க்குறவங்க, இதெல்லாம் இருந்தால் தான் அந்த வேலைங்கிறது தொழிலில் நடக்கும். ஆனால் வந்து ஒரு வீடுன்னு வந்துட்டாக்கா இந்த ஏற்பாடு இல்லாமலும் அந்த வீடு நடக்கும். அந்த ஏற்பாடு இல்லாமல் இருந்தால் தான் வீடு வீடாக இருக்கும். தொழில் செய்கிற இடம் கிடையாது வீடு. வீடுங்கிறது தொழில் செய்கிற இடம் கிடையாது. தொழில் வீட்டுக்குள்ளே வந்துட்டு நீ நாலு பேர் வேலை வாங்கும்போது, வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்கும்போது உனக்கு முதலாளிங்கிற அந்த எண்ணம், தொழில் மனப்பான்மை வீட்டுக்குள்ளே வந்துடும். வேலை பார்க்குறவங்களும் எப்பவும் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்ப. சும்மா இருந்தால் உனக்கு கோவம் வரும். வீட்டில் ஒருத்தர் சும்மா இருந்தால், அந்த வேலைக்காரங்க சும்மா இருந்தால் உனக்கு கோவம் வரும். அப்போ வீட்டுக்குள்ளே அப்படி ஒரு மனப்பான்மை நமக்கு தேவை கிடையாது. அப்படி வரவே கூடாது. அப்போ வீடு வீடாக இருக்காது, வேலை செய்கிற இடமாக மாறிவிடுது. அப்போ வேலை வேலை செய்கிற இடம் இடத்துக்கும் வீட்டுக்கும் என்ன வித்தியாசம்? வீடு வேறு, வேலை செய்கிற இடம் இடம் வேறு. அதனால் வீடு வீடாக இருக்க வேண்டும், குடும்பம் குடும்பமாக இருக்க வேண்டும் என்றால் வீட்டுக்குள்ளே யாரையும் வேலைக்கு வச்சுக்காதீங்க. அது மனிதர்களை அவமானப்படுத்துவது. நமக்கு அந்த வீடுங்கிற அந்த மனப்பான்மை நம்மிடம் இல்லாமல் போய்விடும்.